உலக மக்கள் அனைவருக்குமே பிரம்மசக்தி சித்தர் வாக்கு பாலசித்தர் பாலஜனா சிறந்த நல் வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். வாழ்க வளமுடன். இன்றைய தினம் நாம் என்ன பார்க்க போறோம் அப்படின்னு, பிப்ரவரி மாத பலன்களை நம்ம வரிசையா மேச ராசியிலிருந்து இன்னைக்கு பார்க்க போறோம். சரிங்களா? இப்ப இந்த பிரம்மசக்தி சித்தர் வாக்கு பாலசித்தர் பாலஜனாவுடைய ஒரு சின்ன விளக்கம் என்னென்ன, முதலில் எந்த பிரம்மன் நம்மை எல்லாம் படைத்திருக்கிறாரோ அந்த பிரம்மனால் எழுதப்பட்டதுதான் பிரம்ம வேத ஜோதிட சாஸ்திரம். அதை பல முறை ஒவ்வொரு முறையும் அந்த விளக்கம் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். சரிங்களா? மேலும் இந்த பிரம்மசக்தி சித்தர்வாக்கு ஜோதிடத்தின் மூலம் ஒரு உங்களை நீங்கள்லாம் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம், வழக்கமாக நீங்கள் தான் சொல்லித்தானே இருக்கீங்க, இருந்தாலும் ஒரு நிமிஷம் கொஞ்சம் டிக் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் மனது தெளிவடையும், உங்கள் மனது தெளிவடையும், தெளிவான முடிவு எடுத்துக்கொள்ளலாம். முதல்ல ஒரு மனிதன் பிறப்பு முதல் இறப்பு வரை அவனுடைய அனைத்து யோகங்களும் பிரம்மனால் எழுதப்பட்ட பிரம்ம வேத ஜோதிட சாஸ்திரம். இது யாரும் மறுக்க முடியாத உண்மை. பிறப்பு முதல் கல்வி, வேலை, திருமணம், புத்திர பாக்கியம், சொத்து சுகங்கள், அரசாங்க வேலை, எந்த அரசியல் பதவிகள் என்று எதுவாக இருந்தாலும் சரி, அரசாங்கம் நடத்தக்கூடிய உயர் பதவிகளாக இருந்தாலும் சரி, அரசியல் சேர்ந்தவங்க பதவிகளாக இருந்தாலும் சரி, அரசியல் சார்ந்தவர்களாக இருந்தாலும் சரி, அனைத்தையும் அந்தந்த காரியத்தை நிர்ணயிப்பது கிரகங்கள் மட்டுமே. ஒரு மனிதனுடைய வெற்றி தோல்விகளை நிர்ணயிப்பது கிரகங்கள் மட்டுமே. எவ்வளவு திறமையான மனிதன் இருந்தாலும், எவ்வளவு திறமையாக இருந்தாலும் அவனது வெற்றியை நிர்ணயிப்பது கிரகங்கள் மட்டுமே. புரிஞ்சுட்டீங்களா? அதே நேரத்துல ஒரு புத்திசாலித்தனமா இல்லாம திறமை இல்லாத ஒரு மனிதனை கூட மிகப்பெரிய ஒரு மிகப்பெரிய ஒரு நல்ல ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்துகின்றது. நல்ல பதவியில் புத்திசாலித்தனமும் இல்லாத ஒரு மனிதனை கூட மிகப்பெரிய ஒரு முன்னேற்றத்தை ஒரு உலகமே பார்க்கக்கூடிய அளவுக்கு, உற்று நோக்கக்கூடிய அளவுக்கு மிகப்பெரிய ஒரு முன்னேற்றத்தை கிரகங்கள் தான் செய்கின்றது. இவன் தான் எப்படி அந்த பதவிக்கு வந்தான் அப்படின்னு அடுத்தவங்களாம் சொல்லக்கூடிய அளவுக்கு அந்த காரியத்தை செய்யக்கூடியது கிரகங்கள் மட்டுமே. அடி முட்டாளை கூட அடி முட்டாளை கூட அதிகாரத்துவம் வாய்ந்த ஒரு பதவியை தரக்கூடிய சக்தி கிரகங்களுக்கு மட்டுமே உண்டு.
நான் இவ்வளவு திறமையாக இருக்கிறேன் அப்படின்னு, இவ்வளவு திறமையா இருந்து நான் என்ன முயற்சி பண்றேன்? ஆக எவ்வளவு பெரிய திறமையாக இருந்தாலும் அந்த திறமையை, அந்த திறமைக்கான காரிய வெற்றியை செய்யக்கூடிய அந்த காரணத்துக்குரிய அந்த காரியத்தை வெற்றி பெற வெற்றி பெற வைக்கக்கூடிய அந்த காரண கிரகம் அவனுக்கு சாதகமாக இல்லை. ஒருவன் பல முறை முயற்சி செய்து தோல்வியடைகிறான் என்றால் அந்த காரியத்துக்குரிய காரண கிரகம் அவனுக்கு அனுகூலமாக இல்லை. இதுதான் உண்மை. ஆக ஒவ்வொரு மனிதனும் நல்ல கவனிய, நான் இதுல இருந்து தெளிவா சொல்றேன், எந்த பிரம்மன் நம்மை படைத்திருக்கிறாரோ அந்த நான் பிரம்மனால் எழுதப்பட்டதான் பிரம்ம வேத ஜோதிட சாஸ்திரம். ஜோதிட சாஸ்திரம் ஒருபோதும் தப்புவதில்லை, ஜோதிடம் ஒருபோதும் தப்புவதில்லை, தவறுவதில்லை. அதை கணித்து சொல்வதுதான் தவறு ஏற்படுகின்றது. ஆக உங்கள் பிரச்சனை எதுவாக இருந்தாலும், கல்யாணம் முடியலையா, வேலை கிடைக்கலையா, அரசாங்க வேலையா, குழந்தை இல்லையா, குடும்ப பிரச்சனையா, கணவன் மனைவி பிரச்சனையா, எதுவாக இருந்தாலும் அது கீழே ஒரு நம்பருக்கு நோட் பண்ணிக்கங்க. இங்கே பிரம்ம வேத ஜோதிட சாஸ்திரம் முறைப்படி உங்கள் ஜாதகம் கணிக்கப்படுகின்றது. சொன்னது நடக்கும், நடந்தேயாகும், நடந்தே தீரும். குரோதி வருடம் தை மாதம் பத்தொன்பதாம் தேதி சனிக்கிழமை, அன்றைய தினம் திருதியை திதை, திருதியை திதி, பூரட்டாதி நட்சத்திரம், பரிகம் யோகம், கரசை கர்ணம் என்று சொல்லக்கூடிய பஞ்சம சாஸ்திரப்படி இந்த பிப்ரவரி மாதம் தொடங்குகிறது. பஞ்சமகா சக்திகள் என்று சொல்லக்கூடிய இந்த ஐந்து சக்திகளோடு பிப்ரவரி மாதம் தொடங்குகிறது. மேலும் பிப்ரவரி மாதத்தில் பிப்ரவரி மாதத்தினுடைய முதல் தேதியில் பூரட்டாதி நட்சத்திரம் என்று சொல்லக்கூடிய ராஜயோக நட்சத்திரம். இந்த ராஜயோக நட்சத்திரத்தில் பிப்ரவரி மாதம் தொடங்குகிறது. மேலும் சனி பெருக்கு என்று சொல்லக்கூடிய சனிக்கிழமை அன்று குருவுடைய நட்சத்திரமான பூரட்டாதி நட்சத்திரத்தில் இந்த ராஜயோக நட்சத்திரத்தில் பிப்ரவரி மாதம் தொடங்குகிறது. இது ஒரு சிறப்பான மாதமாக, எல்லாருக்குமே சிறந்த பலன்கள் தரக்கூடிய மாதமாக அமைகிறது என்பது தெளிவாக தெரிகிறது. ஆக இந்த பிப்ரவரி மாதம் என்பது தை மாதத்தினுடைய பிற்பகுதியும் மாசி மாதத்தினுடைய முற்பகுதியும் சேர்ந்து அமைகிறது. அதை ஏற்கனவே நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். இப்ப இந்த தை இருபத்தி ஒன்பதாம் தேதி, அதாவது பிப்ரவரி மாதத்தில் பதினொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று ஒரு சிறப்பான ஒரு விழா தைப்பூசம். தை இருபத்தி ஒன்பதாம் தேதி தைப்பூசம் கொண்டாடப்படுகின்ற ஒரு சிறந்த நாள்.
அதாவது இந்த தைப்பூசம் தை இருபத்தி ஒன்பதாம் தேதி வந்து செவ்வாய்க்கிழமை, அதாவது முருகனுக்கு உகந்த செவ்வாய்க்கிழமை என்று அமைகிறது என்பதுதான் இது ஒரு மிகுந்த சிறப்பு. செவ்வாய் என்றால் முருகன் என்று பொருள். அந்த செவ்வாய்க்கிழமை அன்றே தைப்பூச விழா தை இருபத்தி ஒன்பது அன்று பதினொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று இந்த தைப்பூசம் நம்ம கொண்டாடப்படுகிறோம். அதாவது இந்த நாளில் யார் முக்கியமாக வழிபட வேண்டும் அப்படின்னா, இந்த தேதியில இந்த இன்றைக்கு இன்னைக்கு இருக்கக்கூடிய அந்த சித்திரை நட்சத்திரத்தில் ஏற்பட்ட தைப்பூசத்துல யார் முக்கியமா அந்த முருகனை வழிபடணும் அப்படின்னா, நீண்ட நாள் வீடு கட்ட முடியாதவர்கள் இந்த தைப்பூசத்தினன்று முருகனுக்கு பாலாபிஷேகம் செய்து வர, அந்த முருகனை சென்று வழிபட்டு வர நிச்சயமாக வீடு கட்டக்கூடிய யோகம் நிச்சயமாக ஏற்படும் என்பது இந்த தைப்பூச திருநாளின் ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு யோகமான நாள். முருகனுக்கு உகந்த நாட்களிலே ஒரு சிறந்த நாளாக அமைகிறது. கண்டிப்பாக முருகனை வழிபடும் பொழுது சொந்த வீடு யோகம் உறுதியாக ஏற்படும். அடுத்து வீடு கட்டி பால் காய்ச்சக்கூடியவர்களுக்கு ஒரு நாள் இந்த பிப்ரவரி மாதம் அமைகிறது. வீடு கட்டி ஆரம்பித்தவர்களுக்கு வாசற்கால் வாசற்கால் நிலக்கால் அமைக்கக்கூடிய ஒரு சிறந்த நாள் ஏழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று தை இருபத்தைந்தாம் தேதி தை இருபத்தைந்தாம் தேதி இந்த சிறப்பான அதாவது வாசற்கால் நிலக்கால் நடவு செய்யக்கூடிய ஒரு உகந்த சிறந்த நல்ல நாள். அந்த நாளில் நீங்கள் சரியான முறையில் அந்த வாசற்கால் நிலக்கால் நடும் பொழுது உங்கள் குடும்பத்தில் செல்வம் பெருகும், செல்வம் பெருகும், பொன் பொருள் செல்வம் பெருகும், வாழையடி வாழையாக செல்வம் பெருகி கொண்டே போகும். அப்படிப்பட்ட நிலக்காலில் நடக்கூடிய ஒரு சிறந்த நாளாக அமைகிறது. அடுத்து இதே வீடு கட்டி பால் காய்ச்சக்கூடியவர்களுக்கு இதை விட ஒரு சிறந்த நாள் நிலக்கால் நடுவதற்கு இந்த நாள். அடுத்து வீடை கட்டி முடித்து பால் காய்ச்சுவதற்கு உகந்த நாள். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா பதினேழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து பதினேழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று மாசி ஐந்தாம் தேதி. மாசி ஐந்தாம் தேதியில் என்ன ஒரு விசேஷம்னு கேட்டீங்கன்னா, மிருகசீர்ஷம், சித்திரை, அவிட்டம் இந்த மூணுமே பூமிகாரகன் வீடு வாசல் சம்பந்தப்பட்ட முருகனுடைய நட்சத்திரம், முருகப்பெருமானுடைய நட்சத்திரம் மிருகசீர்ஷம், சித்திரை, அவிட்டம். ஆக இந்த பதினேழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று மாசி மாசம் ஐந்தாம் தேதி வீடு கட்டி பால் காய்ச்சக்கூடியவர்களுக்கு அந்த முருகப்பெருமான் பூமிகாரனுடைய அந்த நாளிலே சிறப்பாக அமைகிறது. சித்திரை நட்சத்திரத்தில் சித்திரை நட்சத்திரம் என்பது பூமிகாரகன் வீடு வாசல் சொத்துக்களை பெறக்கூடிய ஒரு சிறந்த யோகமான நட்சத்திரம். அது முருகப்பெருமானோட நட்சத்திரம். அன்றைய நட்சத்திரத்திலே இந்த கிரக பிரவேசம் நாள் சிறப்பாக அமைகிறது. இந்த நாளில் வீடு கட்டி பால் காய்ச்சக்கூடியவர்கள், அந்த கிரக பிரவேசம் கிரகப்பிரவேசம் செய்யக்கூடியவர்கள் ரொம்ப மங்களகரமாக சுப சிறப்பாக செய்து கொள்ளலாம். அந்த நாளில் நீங்கள் தேர்வு செய்து செய்யும் பொழுது உன் குடும்பத்தில் செல்வம் பெருகும், உங்க பிள்ளையுடைய எதிர்காலம் சிறப்பாக இருக்கும், உங்க பிள்ளை பிள்ளையுடைய எதிர்கால முன்னேற்றங்கள் எந்தவித தடையுமின்றி சிறப்பாக அமையக்கூடிய ஒரு சிறந்த நாளாக அந்த நாள் அமைகிறது. சுப கிரக பிரவேச நாள், இதை பயன்படுத்திக் கொள்ளலாம். இந்த பிப்ரவரி மாதத்தில் மூன்று முக்கிய அம்சங்கள் கொண்ட இந்த சிறப்பு அம்சங்கள். ஒன்று தைப்பூசம், அடுத்து நிலக்கால் நடக்கூடிய நாள், அடுத்து கிரக பிரவேசம் செய்யக்கூடிய நாள். இந்த மூன்று சிறப்பு அம்சங்களும் இந்த பிப்ரவரி மாதம் அமைகிறது. பிப்ரவரி மாத பலன்கள் இன்னைக்கு சிம்ம ராசிக்கு பார்க்க போறோம். ஒன்று இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இருபத்தி எட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை இருக்கக்கூடிய இருபத்தி எட்டு நாட்களுடைய பிப்ரவரி மாத பலன்கள். இந்த பிப்ரவரி மாதம் என்பது சிம்ம ராசிக்கு ஒரு சிறந்த ஒரு யோகத்தை தரக்கூடிய ஒரு சிறந்த மாதமாக, நல்ல யோகத்தை தரக்கூடிய ஒரு சிறந்த மாதமாக அமையப் போகிறது. ஏனென்றால் இப்ப இந்த பிப்ரவரி மாதம் முழுவதுமே ஒரு முக்கியமான, அதாவது சிம்ம ராசிக்கு மூன்று பத்துக்குரிய சுக்கிரன் உச்சம் பெற்று அந்த மாதம் முழுவதும், அந்த மாதம் முழுவதுமே உச்சம் பெற்று இருக்கக்கூடிய ஒரு சிறந்த ஒரு மாதம். ஒரு பத்தாம் அதிபதி, மூன்று பத்தாம் அதிபதி எல்லாருடைய ஆதரவோடும் ஒரு செய்கின்ற ஒரு வியாபாரமாக இருக்கட்டும், இல்லை என்றால் நல்ல உத்தியோகமாக இருக்கட்டும், நல்ல வியாபாரமாக இருக்கட்டும், இதெல்லாம் சிறந்த யோகத்தை தரக்கூடிய நல்ல தொழில், வியாபாரம், வருமானம், காசு பணம் நல்ல கொட்டக்கூடிய யோகமாக, திடீர் பதவி யோகம், திடீர் வேலை வாய்ப்பு, எதிர்பாராத அளவுக்கு லாட்டரி யோகம். அதாவது சிம்மராசிக்கு எட்டாம் இடத்தில் ஒரு சுக்கிரன் உச்சம் பெற்றால் செய்கின்ற தொழில் வருமானத்தில் திடீர் லாட்டரி யோகம் போன்ற மற்றவர்களால் கொட்டி தருகின்ற யோகம். உங்கள்கிட்ட வேலை பார்க்குறவங்கள அவங்களுடைய உழைப்பினாலோ, உங்களை நம் நீங்க யாரை நம்புறீங்களோ அவங்க அவங்க மூலமாகவோ, இல்லை எந்த உறவுகள் மூலமாகவோ, எதிர்பாராத அளவுக்கு மிகப்பெரிய செல்வங்கள், அவர்களால் மிகப்பெரிய செல்வங்கள் ஏற்படும். மற்றவர்கள் உழைப்பின் மூலம் உங்கள் வாழ்க்கை மிகப்பெரிய முன்னேற்றத்தை ஏற்படுத்தும். ஆக இந்த காலங்கள் தொழிலாளருடைய ஆதரவால் உங்கள் தொழில் வளங்கள் சிறந்த ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தும். ஆக தொழிலாளர்களை நல்ல கவனித்துக் கொள்ளுங்கள். உங்க தொழிலாளர்கள் நீங்க சரியான முறையில் கவனித்துக் கொண்டால் உங்கள் வாழ்க்கை உச்சத்திற்கு செல்லும். என்றால் உச்சம் பெற்ற கிரகம் பிப்ரவரி மாதம் முழுவதுமே நல்ல யோகத்தின் நல்ல தொழில், வியாபாரம், வருமானம், திருமண யோகம், புத்திர யோகம், பதவி யோகம், அரசாங்க அரசியல் யோகம் என்ற அத்தனை யோகத்தின் பேரும் புகழோடு உங்களுக்கு கொட்டி தரப்போகின்றது. இதுல ஏதாவது உங்க தனிப்பட்ட ஜாதகத்தை பார்க்கணும்னா கீழே நம்பருக்கு ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க, சரிங்களா? ஆக ஜோதிட சாஸ்திரம் ஒருபோதும் தப்புவதில்லை, தவறுவதில்லை. அதை கணித்து சொல்வதுதான் தவறு ஏற்படுகின்றது. ஜோதிடம் ஒருபோதும் தப்புவதில்லை என்ற ஒரு சிறந்த விளக்கத்தோடு மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.